தமிழின் மீது அவர்களுக்கு பற்று இருக்காது. தமிழ் பேசினால் அது தாழ்வு என்கிற எண்ணம் பலருக்கு இருக்கிறது. அவனுக்கு இங்கிலீஷ் தெரியாது, இங்கிலீஷ் தெரியாது என்பது ஒரு பெரிய குறைபாடாக தமிழர்கள் கருதுகிறார்கள். தமிழர்களை தவிர வேறு யாருக்கும் இந்த தாழ்வு எண்ணம் கிடையாது. நான் பாராளுமன்றத்திலே இருக்கிறேன். அந்தந்த மாநிலங்களிலிருந்து வரக்கூடியவர்கள், இந்தி பேசக்கூடியவர்கள், அவர்களின் தாய்மொழி இந்தியில் தான் பேசுகிறார்கள். அதை அவர்கள் குறைவாக கருதுவதில்லை. கன்னடத்தை தாய்மொழியாக கொண்டவர்கள் கன்னடத்தை பேசுகிறார்கள், அதை குறைவாக கருதுவதில்லை. ஆனால் தமிழை பேசுகிற, தமிழை தாய்மொழியாக கொண்டிருக்கிற நாம் தான் தமிழிலே பேசுவதை இன்னும் தாழ்வாக கருதுகிற ஒரு உளவியலை பெற்றிருக்கிறோம்.